இந்தியாவின் தலைநகர் எது? A Mumbai, B Chennai, C Delhi, D Kolkata. பதில் சி டெல்லி. இந்திய தேசிய கொடி எத்தனை நிறங்கள் கொண்டது? ஏ இரண்டு, பி மூன்று, சி நான்கு, டி ஐந்து. பதில் பி மூன்று. தமிழ்தாய் என்று அழைக்கப்படும் மொழி எது? A Hindi, B Telugu, C Malayalam, D Tamil. பதில் டி தமிழ். உலகில் மிகப்பெரிய கண்டம் எது? ஏ ஆப்பிரிக்கா, பி ஐரோப்பா, சி ஆசியா, டி ஆஸ்திரேலியா. பதில் சி ஆசியா. சூரியன் எந்த வகை பொருள்? ஏ கிரகம், பி நட்சத்திரம், சி நிலவு, டி செயற்கைக்கோள். பதில் பி நட்சத்திரம். இந்தியாவின் தேசிய விளையாட்டு எது? A cricket, B hockey, C கால்பந்து, டி கபடி. பதில் பி ஹாக்கி. இந்தியாவின் தேசிய பறவை எது? ஏ காகம், பி கிளி, சி மயில், டி கழுகு. பதில் சி மயில். உலகின் உயரமான மலை எது? A K two, B Kanchenjunga, C Mount Everest, D Annapurna. பதில் சி மவுண்ட் எவரெஸ்ட். தாஜ்மஹால் எந்த மாநிலத்தில் உள்ளது? A Rajasthan, B Bihar, C Uttar Pradesh, D Punjab. பதில் சி உத்தரப்பிரதேசம். வாரத்தில் எத்தனை நாட்கள் உள்ளன? ஏ ஐந்து, பி ஆறு, சி ஏழு, டி எட்டு. பதில் சி ஏழு. Thanks for watching. Video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.